அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 9ஆம் வகுப்பு டிண்டால் விளைவை பற்றி ஒரு சோதனை பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், தண்ணி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு கிளாஸில் வெறும் தண்ணி இருக்குது. அடுத்த கிளாஸில் உப்பு கரைசல் எடுத்துப்போம். அதாவது ஒரு படித்தான கரைசல் உப்பு. அதுக்கு அடுத்த கிளாஸில் சுண்ணாம்பு, வெத்தலை பாக்குக்கு போடுவாங்கள்ல, அந்த சுண்ணாம்பை எடுத்துப்போம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கிளாஸில் வந்து என்ன எடுத்துருக்கேன்னா பால் கொஞ்சம் தண்ணியில் லைட்டாக பாலை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ முதல் கிளாஸில் இந்த லைட்டை, லேசர் லைட் அடிப்போம். இப்போ ஒளியின் பாதை தெரியவில்லை. ஒளியானது உள்ளே போயிட்டு வெளியே வருது, அதனுடைய பாதை என்ன பண்ணல, தெரியல. ஒளியோட பாதை தெரியவில்லை. இங்க பாருங்க, தெரியல. அடுத்து இந்த உப்பு கரைசலை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கிளாஸை அடிச்சுப்போம். இதில் என்ன பண்ணல, அந்த ஒளியின் பாதை தெரியவில்லை. இங்க பாருங்க. அது அந்த துகள்களின் அளவு வந்து கம்மியாக இருக்கிறதால தெரியல. அதுக்கு அடுத்தது இந்த சுண்ணாம்பு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வழியாக அடிப்போம். இந்த பாருங்க, இதில் அந்த ஒளி செல்லும் பாதையானது நன்றாக தெரிகிறது. மேலேருந்து அடிக்கும் போதும் தெரியுது. அதாவது கூழ்ம துகள்களின் மீது ஒளிப்பட்டு சிதறல் அடைவதை தான் என்னன்னு சொல்கிறோம், டிண்டால் விளைவுன்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து இந்த பாலை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் அடிச்சுப்போம். இதுலேயும் இந்த ஒளியானது நேர்கோட்டில் செல்வதை பார்க்கலாம். அப்போ கூழ்மத்துகள் வழியால் போகும்போது தான் ஒளியானது என்ன பண்ணுது, சிதறடிக்கப்படுகிறது. இப்போ ஒளி செல்லும் பாதையை இதில் வந்து ஒளியானது நேர்கோட்டில் செல்லும்னு சொல்ல மாணவர்கிட்ட சொல்லிடலாம், ஒளியின் பண்புகள். அதுக்கடுத்தது இந்த சன்ஃப்ளவர் ஆயில் அடிக்கிறேன். இதில் ஒளி செல்லும் பாதை தெரியுதான்னு பார்ப்போம். இதில் தெரியல. அப்போ அந்த துகள்களின் அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஒரு சில நேனோமீட்டருக்கு மேலே இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அந்த துகள்கள் நம்மளால் அந்த ஒளியின் சிதறலை பார்க்க முடியும். இது போன்ற சோதனைகளை பார்க்கறதுக்கு என்னுடைய கிராவிட்டி சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.